குழந்தைகளின் சுதந்திரத்தையும் அவர்களின் அகவாழ்வையும் நாம் பாதுகாத்து அவர்களை முதிர்ச்சி உடையவர்களாகவும் பொறுப்புமிக்கவர்களாகவும் உருவாக்க முனைய வேண்டுமென திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்கள் தெரிவித்துள்ளார். செயற்கை நுண்ணறிவு மற்றும் நமது பொதுவான இல்லமாகிய இப்புவியின் பராமரிப்பு எனும் தலைப்பில் இடம்பெறும் மாநாடு ஒன்றின் பங்கேற்பாளர்களை ஐந்தாம் தேதி கடந்த வெள்ளிக்கிழமை திருப்பீடத்தில் சந்தித்த போதே திருத்தந்தை அவர்கள் மேற்கண்டவாறு தெரிவித்தார். சமூகத்தில் குறிப்பாக விமர்சன சிந்தனை, கற்றல் மற்றும் உறவுகளில் செயற்கை நுண்ணறிவின் ஆழமான தாக்கம் குறித்து விவாதிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்திய திருத்தந்தை அவர்கள், செயற்கை நுண்ணறிவு ஒரு சிலருக்கு மட்டுமல்ல பொது நன்மைக்கு சேவை செய்வதை எவ்வாறு உறுதி செய்வது என்று கேள்வியையும் எழுப்பினார். அத்துடன் செயற்கை நுண்ணறிவு ஏற்கனவே உலகளவில் லட்சக்கணக்கான மக்களை பாதித்து வருவதால் இது ஒரு முக்கிய கவலையாகும் என்று கூறிய திருத்தந்தை அவர்கள், இத்தொழில்நுட்ப உலகில் மனிதராக இருப்பதன் அர்த்தம் என்ன என்ற ஒரு கேள்வியை நாம் எழுப்பி சிந்திக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். மனிதர்கள் செயற்கை நுண்ணறிவின் செயலற்ற நுகர்வோர் மட்டுமல்ல, இணை படைப்பாளர்களாகவும் இருக்க அழைக்கப்படுகிறார்கள் என தெரிவித்த திருத்தந்தை அவர்கள், நமது மாண்பு என்பது சிந்திக்கவும் தேர்ந்தெடுக்கவும் அன்பு கூறவும் உண்மையான உறவுகளை உருவாக்கவும் நமக்கு இருக்கும் திறனில் உள்ளதெனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் செயற்கை நுண்ணறிவு புதிய படைப்புக்கான சாத்தியங்களை வழங்கும் அதே வேளையில் உண்மை, அழகு மற்றும் சிந்தனைக்கான நமது திறனுக்கும் ஆபத்துக்களை ஏற்படுத்துகின்றதென எச்சரித்த திருத்தந்தை அவர்கள், நாம் குறிப்பாக நம் குழந்தைகளின் சுதந்திரத்தையும் அக வாழ்க்கையையும் பாதுகாத்து அவர்களை முதிர்ச்சி பெற்றவர்களாகவும் பொறுப்பு மிக்கவர்களாகவும் வழிநடத்த வேண்டும் எனவும் அழைப்பு விடுத்தார். தகவல்களை அணுகுவது மட்டுமல்ல, அதில் அர்த்தத்தையும் மதிப்பையும் கண்டறிவதுடன் இளையோர் தொழில்நுட்பத்தை அறிவார்ந்த விதத்தில் பயன்படுத்தி உண்மையை தேடவும் ஆன்மீகத்தில் வளரவும் அவர்களை ஊக்குவிக்க வேண்டியதன் அவசியத்தையும் வலியுறுத்தியுள்ளார்.